வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். நம்ம வாழ்க்கையில வர்ற சவால்களை நம்ம ரெண்டு கண்ணோட்டத்துல பார்க்கலாங்க. முதல்ல, இது என் பாவத்திற்கான தண்டனை, என் தலையெழுத்து, இது பிரபஞ்சம் என்னை கைவிட்டுருச்சு இப்படிங்கிற மனநிலையில நம்ம சவால்களை எதிர்கொள்றது. இந்த மாதிரி கண்ணோட்டத்துல நமக்கு வர்ற சவால்களை பார்க்கும்போது தாழ்ந்த நிலையில நம்ம இருப்போங்க. இந்த மாதிரி கண்ணோட்டத்துல வாழ்க்கையை வாழ்றவங்க வாழ்க்கையில ஒரு குறுகிய வட்டத்துலதான் இருப்பாங்க. பிரச்சனைகளுக்கு மேல பிரச்சனைகள் அவங்க வாழ்க்கையில இருந்துட்டு இருக்கும். வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போக மாட்டாங்க. தொண்ணூறு சதவீத மக்கள் அவங்க வாழ்க்கையை இப்படிதாங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இன்னொரு கண்ணோட்டத்திலையும் நமக்கு வர சவாலை நம்ம பார்க்கலாங்க. பிரபஞ்சம் ஒரு சவாலை என்னுடைய வாழ்க்கையில அனுமதிச்சிருக்கு அப்படின்னா அந்த சவாலை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் எனக்குள்ள இருக்கு அப்படிங்கிறத பிரபஞ்சம் நம்புது. அதே மாதிரி பிரபஞ்சம் ஒரு சவாலை என்னுடைய வாழ்க்கையில அனுமதிக்கும் போது எனக்குள்ள ஏதோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த அது விரும்புது. சில நற்குணங்களை எனக்குள்ள கொண்டு வர்றதுக்கு தான் பிரபஞ்சம் இந்த சூழ்நிலை எனக்கு கொண்டு வருதுங்கிற புரிதலோட இருக்கிறதுங்க. இப்ப கொஞ்சம் உங்களை நீங்க அனலைஸ் பண்ணி பாருங்களேன். உங்ககிட்ட இருக்கிற நிறைய நற்குணங்கள்லாம் எப்படி உங்களுக்குள்ள உருவாயிருக்கு அப்படின்னா, பல சவால்களையும் போராட்டங்களையும் நீங்க எதிர்கொள்ளும் போது அதன் மூலமா தான் அந்த நற்குணங்கள்லாம் உங்களுக்குள்ள வெளிப்பட ஆரம்பிச்சிருக்குங்க. இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில வர்ற சவால்களை நம்ம ரெண்டு கண்ணோட்டத்துல பார்க்கலாங்க. நீங்க உங்க வாழ்க்கையில வர சவால்களை என்ன கண்ணோட்டத்துல பார்க்கறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்க. உங்களுக்கு வர சவால்களை நான் சொன்ன மாதிரி அந்த ரெண்டாவது தன்மையில இருந்து நீங்க பார்க்கும்போது, அதாவது பாசிட்டிவா நீங்க உங்களுக்கு வர சவால்களை பார்க்கும்போது அந்த சூழ்நிலையை நீங்க கடந்து செல்வதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்குங்க. உங்களுக்குள்ள இருக்கிற அந்த பிரபஞ்ச பேராற்றல் அந்த சூழ்நிலையை நீங்க எதிர்கொள்வதற்கான எல்லா ஆற்றலையும் உங்களுக்கு கொடுக்குங்க. இப்போ ஒரு இன்ஸ்பைரிங்கான ஒரு நபரை பத்தி தான் உங்ககிட்ட நான் சொல்ல போறேன். மைக்கேல் கிராஸ்லேண்ட், ஆஸ்திரேலியா நாட்டை சேர்ந்தவருங்க. அவர் பதினோரு மாத குழந்தையா இருக்கும்போது அவருக்கு ஸ்டேஜ் ஃபோர் கேன்சர். மருத்துவர்களும் அவரை குணப்படுத்துறதுக்கு எவ்வளவு முயற்சி பண்ணி பார்த்துட்டாங்க, சர்ஜரி எல்லாம் பண்ணி பார்த்துட்டாங்க. இருந்தாலும் அவரை குணப்படுத்த முடியாதுன்னு அவருடைய அம்மா கிட்ட சொல்லிட்டாங்க. அவங்க அம்மா மருத்துவர்கள்கிட்ட கேட்கிறாங்க, என்னுடைய மகன் பிழைக்கிறதுக்கு எவ்வளவு சதவீதம் இருக்கு அப்படின்னு. மருத்துவர்கள் நாலு சதவீத வாய்ப்பு தான் இருக்கு அப்படிங்கிறாங்க. அவங்க அம்மா நம்பிக்கை இழக்கலைங்க. எப்படியாவது என்னுடைய மகனை குணப்படுத்துறதுக்கு முயற்சி செய்யுங்க அப்படின்னு மன்றாடி கேட்கிறாங்க. அப்ப மருத்துவர்கள் அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க, புதுசா ஒரு மருந்து வந்திருக்கு, அதை வேணா நாங்க முயற்சி பண்ணி பாக்குறோம், இருந்தாலும் உங்க மகன் பிழைக்கிறதுக்கு உத்தரவாதம் தர முடியாது அப்படிங்கிறாங்க. புதுசா வந்த மருந்தை மொத்தம் இருபத்தி நாலு குழந்தைகளுக்கு ஏற்கனவே கொடுத்து அவங்க பரிசோதனை பண்ணி பார்க்கலான்னு அவங்க பிளான் பண்ணிருக்காங்க. இப்ப மைக்கேல் கிராஸ்லேண்டையும் சேர்த்து அவங்க இருபத்தைந்து குழந்தைகளுக்கு அந்த மருந்து கொடுத்து பரிசோதனை பண்ணி பாக்குறாங்க. என்ன தெரியுமா நடந்தது? தொண்ணூறு நாட்கள்ல அந்த இருபத்தஞ்சு குழந்தைகள்ல இருபத்தி நாலு குழந்தைகள் இறந்து போயிட்டாங்க. அதுல ஒரே ஒரு குழந்தை மட்டும்தான் உயிரோட இருந்ததுங்க. அது யாரு தெரியுமா? மைக்கேல் கிராஸ்லேண்ட் மட்டும்தாங்க. மற்ற எல்லா குழந்தைகளுடைய பெற்றோரும் நம்பிக்கை இழந்துட்டாங்க. ஏன்னா மருத்துவர்கள் குணப்படுத்த முடியாது அப்படின்னு சொன்ன உடனே அவங்க தன்னம்பிக்கை இழந்துட்டாங்க. அவங்க குழந்தை பிழைக்க மாட்டான் அப்படிங்கிற ஒரு மனநிலையில அவங்க இருந்தாங்க. ஆனா மைக்கேல் கிராஸ்லேண்டுடைய அம்மா மட்டும் அந்த நாலு சதவீத வாய்ப்பை முழுமையா நம்புனாங்க. எப்படியாவது என்னுடைய குழந்தை உயிர் பிழைச்சிடும், அவன் வளர்ந்து பெரிய சாதனைகள்லாம் பண்ணுவான் அப்படிங்கிற நம்பிக்கையை மட்டும் அவங்க இழக்கவே கிடையாதுங்க.
மைக்கேல் கிராஸ்லேண்ட் கேன்சர்ல இருந்து குணமானாலும் மருத்துவர்கள் அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க, உங்க மகன் கேன்சர்ல இருந்து குணமா இருக்கலாம், இருந்தாலும் சராசரி குழந்தை மாதிரி அவனால இருக்க முடியாது, ஓடி ஆடியெல்லாம் விளையாட முடியாது, பத்திரமா பாத்துக்கோங்க அப்படின்றாங்க. அந்த வார்த்தைகளை மைக்கேலுடைய அம்மா உள்வாங்கலங்க. அவங்களுக்கு நம்பிக்கை இருந்தது, அவங்களுடைய குழந்தை எல்லா குழந்தைகள் மாதிரி ஓடி ஆடி விளையாடும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை அவங்க இழக்கவே கிடையாது. குறிப்பா மைக்கேல் கிட்ட அவங்க பாசிட்டிவா சொல்றாங்க, உன்னால எல்லாரும் மாதிரியும் ஓடி ஆடி விளையாட முடியும், உனக்கு பிடிச்சமான விளையாட்டை விளையாடு அப்படிங்கிறாங்க. ஏழு வயசுல மைக்கேலுக்கு பேஸ்பால் விளையாடணும்னு ரொம்ப ஆசைங்க. அவங்க அம்மாவும் அதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தராங்க. ஒரு கட்டத்துல மைக்கேல் கிராஸ்லேண்ட் ரொம்ப ஃபேமஸான பேஸ்பால் பிளேயர் ஆகிறாருங்க. மைக்கேல் விளையாட்டுல சாதிச்சாலும் அவருக்கு ரெண்டு மேஜரான ஹார்ட் அட்டாக் வருதுங்க. அதே மாதிரி பிரெயின்லயும் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டு படுத்த படுக்கை ஆயிறாரு. அந்த நேரத்திலயும் மருத்துவர்கள் அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க, உங்க மகன் ரெக்கவர் ஆகுறது கஷ்டம், அவனை பத்திரமா பாத்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. ஆனா மைக்கேலுடைய அம்மா நம்பிக்கை இழக்கலைங்க. மைக்கேலுக்கும் நம்பிக்கை விதைக்கிறாங்க, இது தற்காலிகமான ஒரு சூழ்நிலை தான், இதுல இருந்து நீ மீண்டு வந்துருவ, நம்பிக்கையோடு இரு, உன்னால இன்னும் நிறைய விஷயங்கள் சாதிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை மட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மைக்கேல் அந்த சிச்சுவேஷன்லயும் ரொம்ப நம்பிக்கை இழக்காமல் பாசிட்டிவா இருந்ததுனால உடல் ரீதியான பிரச்சனைகள்ல இருந்து அவர் குணமாறாருங்க. அதுக்கப்புறம் கடினமா அவர் உழைக்க ஆரம்பிக்கிறார், சாதிக்கணுங்கிற ஒரு வைராகியத்தோட இருக்காரு. அவருடைய இருபத்தி மூணாவது வயதுல மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆறாருங்க. ஆனா இதோட அவர் வாழ்க்கையில வந்த போராட்டங்கள் முடியலங்க. அவருடைய கழுத்து பகுதியில நாலு பெரிய கட்டிகள் வருது. மருத்துவர்கள் இது ரொம்ப ஆபத்தான கட்டிகள்னு சொல்லி மூணு கட்டிகளை ஆபரேஷன் பண்ணி ரிமூவ் பண்ணிடுறாங்க. ஆனா கழுத்துல ஒரு கட்டியை மட்டும் அவங்க ரிமூவ் பண்ண முடியாதுங்கிறாங்க. இது ரொம்ப ஆபத்தானது, உங்க உயிருக்கு எங்களால உத்தரவாதம் தர முடியாது அப்படிங்கிறாங்க. ஆனா இந்த சிச்சுவேஷன்லயும் மைக்கேலுடைய அம்மா மைக்கேலுக்கு நம்பிக்கை கொடுக்குறாங்க. நீ சிறு வயதுல இருந்து எவ்வளவு சவாலான சூழ்நிலைகள் எல்லாம் கடந்து வந்துட்ட, நிச்சயமா இந்த சிச்சுவேஷன்லயும் இதை நீ கடந்து வர முடியும், நம்பிக்கையோட இரு அப்படின்னு சொல்றாங்க. மைக்கேலும் அந்த சிச்சுவேஷன்ல நம்பிக்கையோட இருக்காருங்க, பாசிட்டிவா இருக்காரு. தனக்கு எதுவும் ஆக போறது கிடையாது, இன்னும் வாழ்க்கையில நிறைய நம்ம சாதிக்க போறோம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் அவர் எப்பயுமே இருந்திருக்காருங்க. இப்படி ரொம்ப பாசிட்டிவா இருந்ததுனால இந்த உடல் ரீதியான பிரச்சனைகள்ல இருந்தும் அவர் குணமாறாருங்க. மைக்கேலுக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் கழிச்சுதான் ஒரு குழந்தை பிறக்குதுங்க. ஆனா அந்த பிறந்த குழந்தையும் உடல் ரீதியான பிரச்சனையோட இருக்குங்க. மருத்துவர்கள் இந்த குழந்தையை குணப்படுத்த முடியாது அப்படிங்கிறாங்க. அந்த நேரத்திலையும் மைக்கேலுடைய அம்மா மைக்கேலுக்கு நம்பிக்கை கொடுக்குறாங்க. நீ பயப்படாத, உன்னுடைய குழந்தை நிச்சயமாக குணமாயிடும், இவன் வளர்ந்து பெரியவனாவான், பல சாதனைகள் பண்ணுவான் அப்படிங்கிற நம்பிக்கையை மைக்கேலுக்கு கொடுக்குறாங்க. மைக்கேலும் நெகட்டிவான சிந்தனைக்குள்ள போலங்க. குடும்பத்துல அவங்க எல்லாரும் சேர்ந்து பாசிட்டிவான நம்பிக்கை அந்த நேரத்துல வெளிப்படுத்துறாங்க. அங்கேயும் பாத்தீங்கன்னா அற்புதம் நடக்குது. மைக்கேலுடைய குழந்தை ரெக்கவர் ஆகுதுங்க. அந்த இக்கட்டான சிச்சுவேஷன்ல இருந்து மீண்டு வருது அந்த குழந்தை. மைக்கேல் கிராஸ்லேண்ட் இப்ப ஆஸ்திரேலியால மிகப்பெரிய மோட்டிவேஷனல் ஸ்பீக்கருங்க. லட்சக்கணக்கான மக்களுடைய லைஃப்ல அவர் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்காரு.
அப்பா அம்மா இல்லாத நிறைய குழந்தைகளை அவர் ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கான தேவைகள் எல்லாம் அவர் கொடுத்து இன்னைக்கு வாழ்க்கையில அவங்கள அடுத்த கட்டத்துக்கு அவர் கொண்டு போய்கிட்டு இருக்காருங்க. மைக்கேல் கிராஸ்லேண்ட் எழுதின புத்தகமும் இன்னைக்கு உலகம் முழுவதும் சென்சேஷனல் ஹிட் ஆயிருக்குங்க. பல பேரோட லைஃப்ல அந்த புத்தகம் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கு. மைக்கேல் கிராஸ்லேண்டோடைய வாழ்க்கையை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னாலே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கலாங்க. அது ஒரு ரோலர் கோஸ்டர் ரைடு மாதிரி தான் இருக்கும். பல தடவை அவர் மரணத்துடைய விளிம்புக்கு போயிட்டு வந்தார். ஆனா எந்த சிச்சுவேஷன்லுமே அவர் நம்பிக்கை இழக்கவே கிடையாதுங்க. அற்புதங்கள் நடக்கும் அப்படிங்கறத ரொம்ப தீர்க்கமா அவர் மட்டும் கிடையாது, அவங்க அம்மாவும் நம்பிக்கையோட இருந்தாங்க. அதனாலதான் பல இக்கட்டான சூழ்நிலையில கடந்து அவர்னால சர்வைவ் ஆக முடிஞ்சதுங்க. மைக்கேல் கிராஸ்லேண்ட் சில முக்கியமான விஷயங்களை நமக்கு சொல்றாருங்க. நம்மளை சுற்றி உள்ள மனிதர்கள் நம்மளால என்ன பண்ண முடியாதுன்னு தான் சொல்லுவாங்க. அந்த வார்த்தைகளை உள்வாங்கிட்டோம் அப்படின்னா நம்மளால அடுத்த கட்டத்துக்கு வாழ்க்கையில போக முடியாது. அதனால அடுத்தவங்க பேசுற வார்த்தைகளை நீங்க ரொம்ப சீரியஸா உள்வாங்கிடாதீங்க. பாசிட்டிவிட்டி உங்களுக்குள்ள இருந்து நீங்க உருவாக்கணும் அப்படின்னு சொல்றாருங்க. அதே மாதிரி வாழ்க்கையில பல கஷ்டங்களும் போராட்டங்களும் வரும்போது நம்மள இருளுக்குள்ள அதை மூழ்கடிக்குதுன்னு நினைக்காதீங்க. அந்த மாதிரி கஷ்டங்களும் போராட்டங்களும் உங்களுக்குள்ள இருக்கிற பொக்கிஷத்தை வெளியே கொண்டு வரும் அப்படிங்கிறாருங்க. பொதுவா புயல் வரும்போது கழுகு என்ன தெரியுமா பண்ணும்? அந்த நேரத்துல அது பயப்படாதுங்க. புயல் காற்றை அதற்கு சாதகமாக பயன்படுத்தி இன்னும் மேல உயர்ந்த இடத்துக்கு அது போயிடும். கழுகுனுடைய தனிமையும் அமைதியும் தான் அதனுடைய பலம். ஆனா மற்ற பறவைகள்லாம் புயல் வரும்போது பயந்து போய் கூடுகளுக்குள்ள ஒளிஞ்சுக்கும். மைக்கேல் கிராஸ்லேண்ட் அவருடைய வாழ்க்கையிலும் நிறைய புயல்கள் அவர் சந்திச்சாருங்க. ஆனா எந்த நேரத்திலையும் அவர் தன்னம்பிக்கை இழக்கலைங்க. துணிச்சலா வாழ்க்கையில வந்த சவால்களை அவர் ஃபேஸ் பண்ணாரு. அதனாலதான் அவருடைய உணர்வு நிலையில அவர் உயர்ந்த நிலை அடைஞ்சார். குறைஞ்சது ஒரு நாளைக்கு இருபது நிமிஷமாவது காலை மற்றும் இரவு நீங்க தியானம் பண்ணுங்க. இது உங்க மொபைல் போனை ரீசார்ஜ் பண்ற மாதிரிங்க. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இறைத்தன்மையோட நீங்க தொடர்பு கொள்ளும் போது உங்க வாழ்க்கையில சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க தொலைவிலிருந்து பார்க்க ஆரம்பிப்பீங்க. உங்களுக்குள்ள இருக்கிற இறைத்தன்மை அந்த சூழ்நிலைகளை கடந்து வருவதற்கான அந்த ஞானத்தை உங்களுக்கு கொடுக்குங்க. மைக்கேல் கிராஸ்லேண்டும் அவங்க அம்மாவும் பல கஷ்டங்களை அனுபவிச்சாங்க அவங்க வாழ்க்கையில. அவங்க நம்பிக்கை இழக்காம இருந்ததுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இறைத்தன்மையோட அவங்க தொடர்புல இருந்தாங்க. பிரபஞ்சத்தோட அவங்க கனெக்டடா இருந்தாங்க. மருத்துவர்கள் மற்ற நபர்கள்லாம் நெகட்டிவா பேசினாலும் அவங்க நம்பிக்கை இழக்காம இருந்ததுக்கு காரணம் அவங்களுக்குள்ள இருக்கிற பிரபஞ்ச சக்தியோட எப்பயும் அவங்க தொடர்புல இருந்தாங்க. தியானத்தின் மூலமாக என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்பட்டிருக்குங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா எனக்குள்ள இருக்கிற இறை சக்தியினுடைய தொடர்பு எனக்கு கிடைச்சது. எனக்குள்ள இருக்கிற இறை சக்தி ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு மகானுடைய அறிமுகம் எனக்கு கொடுத்ததுங்க. அந்த மகான்களுடைய டீச்சிங்ஸை தான் நான் வீடியோல கண்டென்ட்டா உங்ககிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இப்ப ரீசெண்டா கூட பாத்தீங்கன்னா தேனி ஆண்டிப்பட்டி பக்கத்துல எம் சுப்லாபுரம்ங்கிற இடத்துல தேனி சுவாமிகள் அப்படிங்கிற ஒரு ஞானியுடைய ஜீவசமாதிக்கு நான் போனேங்க. எனக்கு உணர்த்தப்பட்டது அந்த இடத்துல போய் நான் தியானம் பண்ணணும் அப்படின்னு. அங்க போய் நான் தியானம் பண்ணேங்க.
எனக்குள்ள மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்ததா என்னால உணர முடியுது. மகான்கள் எனக்கு உணர்த்தின விஷயங்களை தான் நம்ம சேனல்ல வீடியோஸ்ல கண்டென்ட்டா நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் நீங்க நன்றி உணர்வு பிரார்த்தனையை உணர்வு பூர்வமா நீங்க வெளிப்படுத்தணுங்க. பிரபஞ்சம் உங்களுக்கு செய்த நன்மைகளை நீங்க நினைச்சு பார்க்கும்போது தானா நன்றி உங்களால் வெளிப்படுத்த முடியுங்க. அதனால ஒவ்வொரு நாளும் தியானம் பண்ணுங்க, ஆத்மார்த்தமா நன்றி உணர்வு பிரார்த்தனையை வெளிப்படுத்துங்க. இதன் மூலமாக உங்களுக்குள்ள இருக்கிற இறை சக்தியினுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைக்குங்க. உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட இக்கட்டான சுச்சுவேஷனை நீங்க ஃபேஸ் பண்ணாலும் அதை கடந்து செல்வதற்கான ஆற்றல் உங்களுக்கு வெளிப்பட ஆரம்பிக்குங்க. பல அற்புதங்களும் அதிசயங்களும் உங்க வாழ்க்கையில நடக்கும். நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்து விட்டது, இனி நல்லதே நடக்கும் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.